ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mayu.
நான் Thiru.
நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு தெரியுமா? நேற்று என் காணொலியில் சொன்னாங்க தானே, மெஸ்ஸு ப்ளஸ் அந்த ஹேர் மெஸ்ஸுக்கு இன்றைக்கு இரவில் வரோம்னு சொன்னாங்க. ஆனால் வெதர் கொஞ்சம் நல்லா இரவு மழை வந்துடும் போல இருக்கு.
இல்ல, இரவு மட்டும் நாங்க காட்டுவோம் கண்டிப்பா.
யா,
ஸோ இன்னைக்கு அந்த காணொலி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் மூக்கத்தையும் தருமென்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க.
சன நெரிசலுக்குள்ள போவோம்.
என்னது
சன நெரிசல்
இங்க பாருங்க, நாங்க மின்ஸ்டர் பிளாத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது ராட்டினத்துல ஏற போறோம்.
நாங்கள் இன்றைக்கு கல்யாணம் நடக்குது, ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் சொன்னாங்களே, இங்கே பதவி திருவிழா நடக்கும்,
என்ன நடக்கு? இங்கதான் பதவி திருமணம் நடக்குது. ஆனா ஞாயிற்றுக்கிழமை நடக்காதே,
ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறோம்.
போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க நினைக்கிறேன். அவங்க அந்த ஆஹ் இவங்க வேறு நாட்டுக்காரங்க. ஸோ அவங்களோட முறைப்படி முடிச்சிட்டு இது நாங்க இது இந்த காணொலி ஆல்ரெடி போட்டிருப்போம். மேல் உச்சி வரைக்கும் போயிட்டு இப்ப இன்னைக்கு நாங்க ராட்டினத்துல ஏறி உச்சி வரைக்கும் காட்ட போறோம். ராட்டினத்துல ஏறி எத்தனை பேர் வந்து பீலால விடுறாங்களோ பயத்துல விடுறாங்களோ தெரியல.
பாபு சார், இதை பிடிங்கோ, யார் பிடிக்கிறேன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்டா இந்த பிடிச்சிட்டேன் ஐயா. போயிடுச்சு.
அவர் அந்த பெருசா விட்டுக்கிட்டு இருக்காரு தானே.
அவர் என்ன பெருசா அவரு அரங்கு, அதை காட்டுங்க.
தாங்க எங்களுக்கு வேணாம்.
Thank you sir.
ஏன்னா எங்களுக்கு நாங்க பேப்பர் வாசிக்கிறதுக்கே டைம் இல்லாம தெரியும். இல்ல அவாத்தார ஃபிளையர்ஸ். இங்க அவர் வந்து பபுள்ஸ் விட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ கீ இப்ப நாங்க ரெண்டு டிக்கெட் வாங்க போறோம்.
கடைசியா டிக்கெட் எடுத்துட்டோம்.
தாங்க
பரவாயில்ல, இங்கே தான் போகணும்.
யா இந்தாங்க ரெண்டு பேருக்கு உங்களுக்கு கவரா கொண்டு போங்க.
கேமரா கொண்டு போயிடுவோம் நீங்க.
நீங்க ஏறிட்டோம். ஓகேயா? மைக்கு வேலை செய்யுதா உங்களோட?
ஹலோ ஹலோ ஹலோ, வேலை செய்யுது.
கேக்குது கேக்குது. இப்ப இதுலதான் ஒண்ணுல ஏறி இருக்கோம்.
கேமரா பிடிக்கிறதா எங்களை பிடிக்கிறதா?
மினிஸ்டர் நான் உங்களை பிடிக்க இது இருக்கு ஆயிட்டு. ஐயோ எனக்கு ஊர இடைவெளி இருக்கு, ஒண்ணும் பண்ண முடியாது. உறவுகளுக்கு இணங்கி ஏறிட்டோம். வேணுமாயோ
யா,
எங்க எங்க எங்கட குட்டீஸ்? ஆமாமா ஏறுது. ஓகே இப்ப நான் ஹலோ
ஓய் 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 ஓய், மண்டை கிட்ட அடிக்காத அதுல போடே.
மேல மண்டை அடிக்காத அம்மா. ஐயோ என்னப்பா உங்களுக்கு எனக்கு இவ்வளவு இடைவெளி இருக்கா? கேமரா கவனவா? இன்னும் எங்கட மேல எலும்பே இல்லை. ஐயா ஐயா ஐயா, அங்க இப்ப எலும்புது வேலை.
ஐயோ, இங்க பாருங்க.
கைய மேல இருக்கா, கேமரா மேல அடிக்குமா? ஆமா. ஐயோ ஐயோ அம்மா, வயிறு வயிற்றுக்குள்ள புள்ள இருக்குது. அட இவர் போய் இருந்திருக்காதானே வியாவா? ஐயோ ஆமா
நாங்க நான் வேற குனிஞ்சி இருக்கேன் தெரியுமா?
ஆமா,
எனக்கு இடிச்சிட்டு பயம். என்ன வயசு?
எனக்கு வயிற்றுக்குள்ள எல்லாம் ஓடுது.
அம்மா. ஐயோ கடவுளே.
அவன் கையெல்லாம் கண்ணு கையை எடுக்கல கிடக்கு எங்களுக்கு.
நான் கை காட்டல, என்ன கேமரா இங்க எவ்வளவு உயரத்துக்கு போய்.
ஆமா ஆஹ் முடிய போகுது.
ஆமா, முடிய போகுது.
அப்பா
ஆமா,
இது காரை விட மொக்கா கிடக்கு. பெல்ட் எல்லாம் போடணும். என்ன செய்யறான்? என்ன கையடியப்பா?
போதும், நிப்பாட்டையா, நிப்பாட்டையா, காணும் ஐயா, நிப்பாட்டையா, ஐயா.
ஓ ஆமா
இங்க இதுலதான் நாங்க ஏறினது. ஆமா,
திருப்பி
என்னதை திருப்பி காட்டுறது? எங்க தலை சுத்துது.
இல்ல அதை காட்டுங்க. இதெல்லாம் போயிருந்தாங்கன்னு காட்டுங்க.
இப்ப இதுலதான் பிடிய பாருங்க,
அதுக்கே நீங்க அழுகுறீங்க, கண்ணால கண்ணீர் வருது.
இதுலதான் ஏறினோம். அப்படி குட்டி இருந்த நீங்க எனக்கு பயம் இருக்கா?
நாங்க இப்ப இந்த ராட்டில தான் ஏற போறோம்.
போ.
அதுக்கு போய் டிக்கெட் எடுத்துட்டு கிட்ட போயிட்டு காட்டுறோம்.
ஓகே, இப்போ இது பத்து ஸ்விஸ் ஃப்ராங்க்.
என்ன விலை ஒரு ஆளுக்கு?
ஒன்று நாற்பதுக்குள்ள இருந்துச்சுன்னா உயரம் வந்து அஞ்சு ஸ்விஸ் ஃப்ராங்க் வருது. இப்போ நாங்கள் வில்லங்கமான உள்ள ஏறிட்டோம் தானே. இப்போ வில்லங்கத்தை குறைச்சு ஏற போறோம். அதாவது வில்லங்கத்தை விட உயிர் பயத்தை காட்டுறதுக்கு ஒன்று போக போறோம். ஏன்னா ஒரு நட்டு கரண்டு விழுந்துச்சுண்டா சரியா, எங்களோட ஆவ உயிர் அம்போதான். நான் இப்ப கிட்டத்தட்ட சிவபெருமானையும் யமனராஜையும் போய் பார்த்துட்டு வர போறேன். அவங்களுக்கு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வருவோன்னு ஏற போற மேலோட மேல் லோகத்துக்கு, யமலோகத்துக்கு.
எமலோகத்துக்கு. எமலோகத்துக்கு போனா எமனை பார்க்கலாம், கைலாசத்துக்கு போனா சிவனை பார்க்கலாம்.
இல்ல இப்ப நான் கைலாசத்துக்கு போ
நீங்க எங்க போக போறீங்களோ யாருக்கு தெரியும்?
கைலாட்டுக்கு தான் போறோம்.
ஆஹ் நான் கைலாசத்துக்கு தான் போறேன். நான் என்னோட டாட்டர் சொல்றா கைலாசத்துக்கு தான் போறோம்.
என்ன சிவன் தான் ஃபேவரேட். அண்ணா ஃபேவரேட் பிள்ளையார்.
கைலாசத்துக்கு போவோம். நைட்ல பார்க்க நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து செம்ம கூட்டமா இருக்கும். ஏன்னா சண்டே தானே. மழை பெய்யறதா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு மழை இல்லாதனால எல்லாரும் இங்க இருக்காங்க. அண்ட் பிரான்ஸ், ஜெர்மன்ல இருந்து சகல பேரும் இங்க. நானும் பத்தியும் தான் இருந்தாங்க. ஆண்டவா, நான் நினைச்சேன் சரி என்று. ஏண்டா அது குளிர்தோறு பக்கத்தால ஆணி ஐயோ
அது ரோட பக்கத்தால.
ஒரு பக்கத்தால கதவு வேற மூடல அந்த பக்கம்.
நல்லா போக போகுது பாருங்க இப்ப எப்படி இருக்காண்டு. சும்மாவே
இப்ப நாங்க ஏறிட்டோம் ராட்டினத்துல. நான் சொன்ன மாதிரி ஒரு ஆணி ஒரு ஆணி மிஸ் ஆச்சுன்னா நம்மளோட
ஒரு ஆணி மட்டும் ஒரு நட்டுக்கலண்ட அலசிக்கிறது. ஆமா, ஏன் கஷ்டப்பட்டு இதை வந்து எடுத்து காட்டினாங்க?
ஆ
முன்ஸ்டரை இவ்வளவு முக்கிய முக்கிய இதுல வந்திருந்தா வழிவா பார்த்துருக்கலாம்.
அட பாவி,
கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்தா. ஆடாதீங்க நீங்க ஆடு கலண்டு கொண்டு வந்துச்சுன்னா
இது என்ன கைலாசத்தின் என்ட்ரியோ?
Traffic traffic.
ஏய் என்னடா இது நல்லா இருக்கு அந்த இது.
சைனா கடை போக போறீங்களா? சைனா?
இங்க பாருங்க எவ்வளவு சனத்தை இங்க காட்டுங்க. பட் நீங்க இங்க.